Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கடந்த 3 வருடங்களாக நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அட்டவணை போட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார் பிரதமர் modi யிடம். என்ன? அதாவது, இத்தனை காலம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறீர்கள் அல்லவா, எங்களுடைய தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? நாங்கள் கடந்த 3 வருடங்களில் என்ன செய்திருக்கிறோம்? இத கடந்த 3 வருடங்களாக தொடர்ந்து முதல்வர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜக தரப்பிலிருந்து modi யோ amithsha வோ.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கடந்த 3 வருடங்களாக நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அட்டவணை போட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார் பிரதமர் modi யிடம். என்ன? அதாவது, இத்தனை காலம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறீர்கள் அல்லவா, எங்களுடைய தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? நாங்கள் கடந்த 3 வருடங்களில் என்ன செய்திருக்கிறோம்? இத கடந்த 3 வருடங்களாக தொடர்ந்து முதல்வர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜக தரப்பிலிருந்து modi யோ amithsha வோ யாராவது நேரடியாக இந்த கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார்களா என்றால் இல்லை, யாரும் பதிலளித்ததாக நமக்கு தெரியவில்லை. சரி, அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப modi யும் modi யினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் சேர்ந்து யோசிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல திராவிட அரசை வந்து எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே என்ன கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஊழல் இங்கே மலிஞ்சு போச்சுது, திராவிட மாடல் வந்து ஊழல் பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஏதாவது நிரூபிக்க முடிஞ்சிருக்கிறதா இவ்வளவு நாள்ல? எதுவும் முடியல. சரி, அது கை கொடுக்கல அப்படிங்கிற போது modi அடுத்து ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார். அது என்ன? தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அப்படி தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப உடனடியாக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, 2 லட்சம் கோடி போதைப் பொருள் வந்து உன்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய உன்னுடைய மாநிலமான குஜராத்ல தானே பிடிக்கப்பட்டது, அது தொடர்பா நீ ஏதாவது பேசுறியா? இன்றைக்கு இந்தியா முழுவதும் போதைப் பொருள் தலைவிரித்தாடுகிறதே, உன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கு விமான நிலையம் இருக்கிறது, துறைமுகங்கள் இருக்கிறது, இன்ன பிற எல்லா விஷயத்துக்கும் நீ தான் தலைவன். இப்படி இருக்கும்போது இந்தியாவுக்குள்ள எப்படிப்பா இவ்வளவு பெரிய போதைப் பொருட்கள் புழங்கிட்டு இருக்கும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, குஜராத்ல கக்கூஸ் கட்டி கொடுக்குறோம், உத்தரப்பிரதேசத்துல வந்து உணவு கொடுக்குறோம், இல்ல சாலை போடுறோம், இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ்நாட்டில் வந்து சொல்ல முடியாது மோடியால. ஏன்னா அதெல்லாம் modi பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அதுல எல்லாம் மிகப்பெரிய அளவுல பெரும் சாதனைகளை செய்து விட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமைக்கு குஜராத் வரணும் அப்படின்னா இன்னும் ஒரு 100 வருடம் அவங்க வந்து ஆட்சி செய்தாதான் அந்த மாதிரி இடத்துக்கே வர முடியும், அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப இது எதுவுமே முடியாது. அப்ப என்ன பண்றது? சரி, இந்த நேரத்துல டெபாசிட்டாவது வாங்கணும் இல்லையா? போட்டியிடுற இடங்கள்ல பாதி இடத்துல வேட்பாளரே கிடைக்கல. சரி, போட்டியிடுற இடத்துல அண்ணாமலை மாதிரியான ஆட்களாவது டெபாசிட் வாங்கணும், அதுக்கு என்ன இருக்கு? அப்ப பார்க்கும்போது தான் கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. உண்மையிலே இந்த கச்சத்தீவு தொடர்பா இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு என்ன அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களை வந்து ஏமாற்ற முடியாது அப்படிங்கறத அவங்க நிரூபிச்சிட்டாங்க. அது வேற. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இரண்டு நாடுகள், அதாவது இலங்கை, இந்தியா இல்லையா, இந்த இரண்டு நாடுகளுக்கான உள் விவகாரம் தான் இந்த கச்சத்தீவு தொடர்பான விஷயம். இந்த உள் விவகாரத்தை RTI என்று சொல்லக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற முடியுமா? முடியாது. ஆனா அண்ணாமலை இன்னொரு நபர் ஆள்மாறாட்டம் செய்து RTI மூலமாக ஒரு தகவலை எடுத்தேன்னு சொல்லி அது இங்கே பரப்பப்பட்டு அதை நம்பி மோடியும் நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிற பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வருமா? சிரிப்பு வராதா? நான் மீண்டும் சொல்கிறேன், இரண்டு நாடுகளுடைய உள் விவகாரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெற முடியுமா? எனக்கு தெரிஞ்சு பெற முடியாது. ஆனா அப்ப எதை வச்சுக்கிட்டு அண்ணாமலை இன்னைக்கு வந்து கச்சத்தீவு இப்படி ஆச்சு அல்ல அப்படி ஆச்சு, கலைஞர் கருணாநிதி தான் பண்ணிட்டார் அப்படிங்கிறத எப்படி சொல்றது? நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்த கச்சத்தீவு ஒப்பந்தம் அப்படிங்கிறதே ஒண்ணு கிடையாது. இந்தியா இலங்கை கடல் ஒப்பந்தம் அப்படிங்கிறதான் அதுல இருக்கு. இன்னொன்னு, நீங்க அந்த கச்சத்தீவு தொடர்பான விஷயம் நடைபெற்ற போது அன்றைக்கு இந்தியாவில் நடந்த சில விஷயங்களை நான் இங்க கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதாவது கச்சத்தீவை நாங்கள் இலங்கைக்கு விட்டு தரவில்லை அப்படிங்கிறதா அன்னைக்கு பேசப்பட்ட விஷயம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அன்றைக்கு நடந்த கோர்ட்ல நடந்த மிக முக்கியமான மற்றொரு ஆதாரம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு ஒன்றிய அரசு கொடுத்த வாக்குறுதி என்பது இந்திய நிலப்பகுதி எதுவும் இலங்கைக்கு தரப்படவில்லை அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். அதாவது இரண்டு நாடுகளுக்கான கடல் எல்லையை பிரிக்கக்கூடிய விஷயம்தான் நடந்ததை ஒழிய இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கல அப்படிங்கிறது அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் கோர்ட்ல கொடுத்த ஆதாரம். அது மட்டுமல்ல, அன்றைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அமைச்சர் பெருமக்கள், அதே மாதிரி முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாம் சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதையும் நான் இந்த இடத்துல பேசித்தாகணும். என்ன அப்படின்னா, கச்சத்தீவு தொடர்பான விஷயம் நீங்கள் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அன்றைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த மாநில அரசோடு கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க.
ஏன்னா அன்னைக்கு மூக்கையா தேவர் வந்து ராமநாதபுரத்தினுடைய முக்கியமான ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவர் ராமநாதபுரத்துக்கு ஒட்டி இருக்கக்கூடிய இடம் தான் இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது. அவர் சொல்றாரு, எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கணும், எங்கள்கிட்ட பேசி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. மொத்தத்துல இது என்ன அப்படின்னா, இவங்க சொல்ற மாதிரி எதுவும் நடக்கவில்லை, இவங்க சொல்ற மாதிரியான விஷயங்களுக்கு எதுவுமே ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதா உண்மை இல்லையா? நான் மீண்டும் சொல்கிறேன், அதாவது தமிழ்நாட்டுல எந்த விஷயத்தை எடுத்தும் பேச முடியாத சூழல்ல இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பின்னாடி போறது அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு துரதிருஷ்டம் தான். வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அருணாச்சல் பிரதேசத்துல பல ஏக்கர், பல ஆயிரம் ஏக்கர் நிலத்தை modi ஆட்சியில் இருக்கும்போது சீனாக்காரன் அபகரிச்சிருக்கிறான், அதை ஆக்குப்பை பண்ணி இருக்கிறான், வீடு கட்டி இருக்கிறான், தெருக்களுக்கு சீன பெயரை சூட்டி இருக்கிறான். இதை பற்றி பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு உட்படுத்தினா modi சீனாங்கிற பெயரே சொல்ல மறுக்கிறார், பயப்படுகிறார் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்குது. இப்ப இவ்வளவு பெரிய பித்தலாட்டங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய modi யும் modi யினுடைய ஆட்சியாளர்களும் modi யினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்களும் சேர்ந்து இன்னைக்கு இப்படியெல்லாம் பேசுறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல எடுபடுமா? எடுபடவே எடுபடாது. இது இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற விஷயம் வந்து அன்றைக்கு ஒன்றிய அரசு நேரடியாக இலங்கை அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் மூலம் நடத்தப்பட்ட விஷயம் இல்லையா? அதானே உண்மை. இன்றைக்கு கருணாநிதி கொடுத்துட்டாரு, இதோ மு க ஸ்டாலின் அவருடைய வாரிசு, அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கிறது இன்னும் இன்னும் டெபாசிட் கூட கிடைக்க முடியாத அளவிற்கு பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் தண்டிக்க போகிறார்கள் என்பதைத்தான் இதை உணர்த்த போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.